மகாளய அமாவாசையின் மிகவும் முக்கியமான வழிபாடுகள் எள்ளும் தண்ணீரும் இறைத்தல். முன்னோர்களை நினைத்து மூன்று தலைமுறை அல்லது இருபத்தொன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை மனதில் கொண்டு கருப்பு எள்ளும் மற்றும் தண்ணீரையும் தர்ப்பணம் செய்தல். இதற்கு ஆன்மா சாந்தி மிக முக்கியம். பிண்டதானம் கருப்பு எள், நெய், தேன் போன்றவற்றுடன் சாதத்தில் உருண்டைகளாக பிண்டம் செய்து முன்னோர்களுக்கு நிதானமாக தர்ப்பணம் செய்வது. இது பித்ருதோஷம், சாபங்கள் நீங்க வழிபாடு ஆகும். தானங்கள் ஏழைகள், தேவையுள்ளவர்கள், வயதானவர்கள் ஆகியோருக்கு உணவு, ஆடை மற்றும் பொருள்களை தானம் செய்ய வேண்டும். பசுக்கள், காகங்கள் போன்ற உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கும் பழக்கம் சிறப்பு பலன்களை தரும். தீபம் ஏற்றல் முன்னோர்களின் படங்களுக்கு பூ, மாலை அடுத்து மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதன் மூலம் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. மந்திர ஜபம் மற்றும் பிரார்த்தனை முன்னோர்களுக்கு பிரத்யேகமாக உகந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது. அறியாதவர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரம் சொல்லி பரிகாரம் செய்யலாம். மேலும் மாலை ஆறு மணிக்கு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றும் பழக்கம் உள்ளது. மகாளய அமாவாசை அன்று இந்த வழிபாடுகளை செய்தால் முன்னோர்களின் ஆசி, அமைதி, பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் நன்மை நிகழும் என நம்பப்படுகிறது.